தினம் ஒரு திருக்குறள். குறள் எண் 3. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார்.
மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார்.
மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடுவாழ் வார். இதன் பொருள், அன்பரின் அகமாகிய மலரின் மேல் வீற்றிருக்கும் கடவுளின் சிறந்த திருவடிகளைச் சேர்ந்தவர் இன்ப உலகில் நிலைத்து வாழ்வார்கள். இதோ இந்த குறளுக்கான கதை. ஒரு அழகான கிராமத்தில் மதிவாணன் என்ற சிறுவன் இருந்தான். அவன் எப்போதும் எதையாவது சிந்தித்துக் கொண்டே இருப்பான். அவனுக்கு இயற்கையை பார்ப்பது மிகவும் பிடிக்கும். ஒரு நாள் அவன் தன் தாத்தாவுடன் வயல்வெளிக்கு சென்றான். அங்கு பூக்கள் பூத்துக் குலுங்கின. தாத்தா, மதிவாணா, இந்த மலர்களை பார், எவ்வளவு அழகாக இருக்கின்றன. நாம் மனதார நல்ல காரியங்களை செய்யும்போது நம் மனம் ஒரு தாமரை மலர் போல மலரும். இறைவன் அந்த மலர்ந்த மனதின் மீது வீற்றிருப்பான் என்றார். பின்னர் அவர் தொடர்ந்தார், இறைவனின் அந்த சிறந்த திருவடிகளை நாம் பற்றிக் கொண்டால், அதாவது நல்லொழுக்கத்துடன் வாழ்ந்தால், இந்த உலகத்தில் எந்தத் துன்பமும் நம்மை அண்டாது. நாம் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் நீண்ட காலம் வாழ்வோம். மதிவாணன் தன் தாத்தா கூறியதைக் கேட்டு, இனிமேல் எப்போதும் நல்லதை மட்டுமே செய்வேன், நல்ல சிந்தனைகளையே வளர்த்துக் கொள்வேன் என்று மனதிற்குள் உறுதி பூண்டான். நல்ல மனம் கொண்டவர்கள் இவ்வுலகில் நீடூழி வாழ்வார்கள் என்பதை அவன் புரிந்து கொண்டான். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.